இன்று வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இரவு ஏழு மணி. அநேகமாக நாளை பௌர்ணமியாக இருக்கும். இன்று மூன்று பண்டிகைகள். ஒன்று மிலாடி நபி, இரண்டாவது குரு பூர்ணிமா, மூணாவது ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை பெரும்பாலும் கேரளா மாநிலத்தில்தான் கொண்டாடுவார்கள். எங்கெங்கெல்லாம் மலையாளிகள் என்று சொல்லக்கூடிய கேரள மக்கள் அவர்கள் கொண்டாடுவார்கள். பெரும்பாலும் அவர்கள் கேரளாவை தாண்டி அரபு நாடுகளில் வசிக்கிறார்கள். அரபு நாடுகளில் அவர்கள் வசிக்கிறார்கள் என்பதை விட வேலை பார்க்கிறார்கள். அவர்கள் அங்கே அவர்கள் எல்லோரும் அதை கொண்டாடுவார்கள். அது இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் அல்லது கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் எம்மதமாக இருந்தாலும் அந்த கேரள மக்கள் கொண்டாடுவார்கள், சிறப்பாக கொண்டாடுவார்கள். அந்த ஓணம் பண்டிகைக்கு பல கதைகளும் உண்டு. அந்த கதைகளை எல்லாம் விட்டுவிடுவோம். ஆலப்புழா ஒன்று இடம் இருக்கிறது. புழா என்றாலே தண்ணீர் வாய்க்கால் போடக்கூடிய ஒரு இடம்தான் ஆலப்புழா. நான் சென்றிருக்கிறேன். சினிமாவெல்லாம் எடுத்துள்ளார்கள். அங்கே ஒரு ரேஸ் நடக்கும். அந்த போட் ரேஸ் எல்லாம் படகு தான். படகுன்னா மரத்தினால் களம் என்று சொல்கிறோமே, அதில்தான். அதில் வைத்து அந்த ஆலப்புழாவில் சிறப்பாக போட்டி நடக்கும். அதில் யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் இந்த காளையை வைத்து அவர்கள் கொண்டாடுகிறார்களோ அதுபோல கேரளாவிலும் அது எல்லோருக்கும் ஒரு குழுமமாக இருப்பார்கள். ஒரு எல்லாம் அந்த துடுப்பை வைத்து அந்த தண்ணீரை தள்ளி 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 அவர்கள் முன்னே செல்வார்கள். இது பலர் அங்கே போய் வேடிக்கை பார்ப்பார்கள், படம் எடுப்பார்கள், வீடியோ எடுப்பார்கள், பகிர்வார்கள். அப்படித்தான் கேரளாவில் நான் பல முறை சென்று வந்துள்ளேன். ஆனால் இந்த இதற்கு நான் சென்று வந்ததில்லை. எனவே இன்று ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான பண்டிகைகள் உண்டு. அது இன்று அது மூன்றும் அமைந்துள்ளது. அதனால்தான் அதை பற்றி எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக அது எல்லாம் ஒன்றாக ஒன்றாக அமைந்ததால் அதை பற்றி இந்த பதிவு பதிவு. அந்த மிலாடி நபி என்பது இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடியது. எப்படி மொஹரம், அதுபோல் ரம்ஜான், பக்ரீத், அந்த வகையில் இது ஒரு பண்டிகை இஸ்லாமியர்கள் கொண்டாடுவது. அதை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. அதனால் அதை பற்றி நான் விளக்கமாக எதுவும் சொல்லவில்லை. எனவே நண்பர்களே, இந்த மூன்று பண்டிகையும் இருப்பதனால் பிள்ளைகளுக்கெல்லாம் இன்று ஒரே கொண்டாட்டம். இன்று வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. என்னோடய பேத்திகள் ரெண்டு பேர் இருக்காங்க, மகன் மகன் வழி எல்லாம் இன்னைக்கு வந்து ஜாலியாக போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க? அந்த ஒரு இடத்துக்கு, அது ஒரு என்ன அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அது கட்டிடங்கள் இருக்கிறது, விளையாட்டுப் பொருள் இருக்கிறது, உணவகம் இருக்கிறது, பொருள்களை வாங்கலாம். அந்த இடத்திற்கு தான் அவர்களெல்லாம் சென்றுள்ளார்கள். சரி.